ஐயா வணக்கம். தமிழ் மக்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இது வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டங்க, மேச்சேரி ஒன்றியம் கூனாண்டியூர் கிராமம். கூனாண்டியூர்லேருந்து மேற்கு பகுதி காவேரி நீர் ஓரமாக நாங்கள் இப்போ இருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த தண்ணியை நாங்கள் குடிப்போம். குடிக்கவும் வாழ்வாதாரம் எங்களுக்கு தான். இது வந்து மீன் பிடிச்சி நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட அங்கே ஒரு நூறு மீனவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து வெளியிலேருந்து வரவங்க கருப்பு கட்டுறது, கருமாந்திரம் எடுக்கிறது, மற்ற யமசாந்தி கழிக்கிறது, இதெல்லாம் மற்ற பரிகாரம்லாம் பண்ணி இங்கே பாருங்கதா எத்தனை பாவாடை சட்டி இது எல்லாத்தையும் கழட்டி பாருங்க. எவ்வளோ துணி இங்கே எடுத்து பாருங்க. ஒரே துர்நாத்தம் எடுத்துச்சுங்க. ரொம்ப நீங்களே வந்து நினச்சி பாருங்க. சின்ன குழந்தைங்க வருது கும்பாசத்துக்கு, வெளியிலேருந்து வந்து கும்பாபிஷேகத்துக்கு அந்த கலசத்தில் இந்த தண்ணி கொண்டு போய் அங்கே ஊற்றுறாங்க. ஒரு புனிதமான இது காவேரி நீரை கொண்டு போய் இங்கே இப்படி அசுத்தம் பண்ணலாமா மக்களே?